சன் நெக்சஸ் குழுமத்திற்கு என் தமிழ் வணக்கம். கொஞ்சு தமிழே கெஞ்சு தமிழே மிஞ்சு தமிழே என் உலகத் தாய்மொழியே, பார்ப்போற்றும் தாய்மொழியே, சேர சோழர் அழிந்த மொழியே, பாண்டியன் சங்கம் நிறுவிய மொழியே, வெள்ளைக்காரன் காலத்திலே காந்தி வ உ சி வரை பாரதி வரை கவர்ந்த உலகத் தாய்மொழியே, பாரத போர் முதல் கலிங்க போர் வரை கண்ட உலகத் தாய்மொழியே, இதிகாசங்கள் முதல் காப்பியங்கள் வரை கண்ட உலகத் தாய்மொழியே, தமிழில் பல வண்ணங்கள் நூறு கண்ட உலகத் தாய்மொழியே, எம்மொழியிலும் அல்லாத சிறப்பு லகர ஓசை உடைய உலகத் தாய்மொழியே, வல்லினம் இடையினம் மெல்லினம் கண்ட உலகத் தாய்மொழியே என் தமிழ்மொழியே, செப்பு மொழி பதினெட்டுடையாள் என்னும் சிறப்பிற்கேற்ப செம்மொழியாய் தோன்றிய தாய்மொழியே, கம்பன் கண்ட மொழியே, பாரதியிடம் ஊற்றாய் கவிதை பெருக்கெடுத்த எம் தாயே எம் தாய்மொழியே தமிழ்மொழியே, வள்ளுவன் தன்னை உலகறியச் செய்த எம் உலகத் தாய்மொழியே தமிழ்மொழியே, என்றென்றும் எண்ணிலடங்கா பல தலைவர்களை கொண்டு சாதனை புரிந்த உலகத் தாய்மொழியே, பல நா மாநாடுகள் கண்ட உலகத் தாய்மொழியே, பார்ப்போற்றும் உன்னை பாட வாழ்த்த எனக்கு வயதில்லை அனுபவமும் இல்லை, என்றென்றும் உன் புகழ் ஓங்குக, வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.